My டியர் பூதம் சீரியல்ல மூசாவா நடிச்சிருந்த அபிலாஷ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? குடும்பஸ்தன் படத்துல மாணிக் சந்த் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல இவர் நடிச்சிருக்காரு. இவரை பத்தின மீம் தான் இப்போ சமூக வலைதள பக்கத்துல அதிரடியா வைரல் ஆயிட்டு இருக்கு. My டியர் பூதம் சீரியலுக்கு பின்னாடி ஒரு சின்ன இடைவெளி எடுத்துக்கிட்டவரு நாகேஷ் திரையரங்கம் அப்படிங்கிற படத்தின் மூலமா மறுபடியும் நடிப்பு பக்கம் வந்தாரு. குடும்பஸ்தன் படத்துல இப்ப அவர் நடிச்சிருந்தது வைரல் கண்டென்ட் ஆயிடுச்சு. படம் ரிலீஸ் ஆனதுக்கு பின்னாடி அவரோட நண்பர்கள் அவரை பத்தி வந்திருந்த மீம்ஸ அவருக்கு காட்டியிருக்காங்க. இன்னும் நம்மள மக்கள் நினைவுல வச்சிருக்கிற விஷயம் அவருக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. குடும்பஸ்தன் படத்துல மோத்திலால் ஜுவல்லர்ஸ் வச்சிருக்கக்கூடிய மாணிக் சந்த் கதாபாத்திரத்துல அவர் நடிச்சிருந்தாரு. சொல்லப்போனா இந்த படத்துல நடிக்கணும் அப்படின்னு அவரு திட்டமிடவே இல்லையா. அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனத்துல எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இத பத்தி அவர் பேசும்போது, மாணிக் சந்த் கதாபாத்திரத்துக்கு நடிகர்கள் தேடிட்டு இருக்கிறப்போ நடிகர் பிரசன்னா சார் தான் என்ன பார்த்து நீங்க அந்த கதாபாத்திரம் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப வரைக்கும் நான் தான் my dear பூதம் மூசா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. தயாரிப்பாளரும் நீங்க தான் ஏற்கனவே நடிச்சிருக்கீங்களே, இந்த படத்துல நடிங்க அப்படின்னு சொன்னாரு. அப்படிதான் குடும்பஸ்தன் படத்துக்குள்ள நான் வந்தேன். ஷூட்டிங் நடக்கும்போது நான் தான் அந்த மூசா கதாபாத்திரத்துல நடிச்சவர் அப்படிங்கறத எல்லாருமே அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. மணிகண்டன் சாருமே என்ன அடையாளப்படுத்தி பேசினாரு. அவரை பத்தி சொல்லியே ஆகணும். ரொம்பவே பணிவான மனிதர். படப்பிடிப்பு தளத்துல ரொம்பவே உறுதுணையோட இருந்தாரு. மறுபடியும் நடிக்க வந்ததுக்கு பின்னாடி ஆரி சார் நடிச்சிருந்த நாகேஷ் திரையரங்கம் படத்துல வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தேன். அதுக்கு பின்னாடி தோனி கபடி குழு அப்படிங்கிற படத்துல முதன்மை கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தேன். இதுக்கெல்லாம் அப்புறம் ஒரு படத்துல நான் நடிக்க கமிட் ஆனேன். அப்ப ஒருத்தர் இவனுக்கு என்ன மார்க்கெட் இருக்கு, இவனை வச்சு படம் பண்றீங்க அப்படின்னு தயாரிப்பாளர்கிட்ட சொன்னாரு. அந்த படமும் அதுக்கப்புறம் டேக் ஆஃப் ஆகல. அந்த மார்க்கெட் அப்படிங்கிற வார்த்தை என்னை போட்டு உறுத்துச்சு. அந்த மார்க்கெட் பத்தி கத்துக்கணும் அப்படின்னு தான் ப்ரொடக்ஷன் பக்கம் வந்தேன். இப்போ என்னோட பயணம் அப்படியே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. My dear பூதம் சீரியல்ல மூசாவா நடிச்ச அனுபவத்தை பத்தி பேசும்போது, அப்பாவியான ஒரு நண்பர் மூலமா தான் எனக்கு my dear பூதம் வாய்ப்பு கிடைச்சது. அந்த மூசா கதாபாத்திரம் தான் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அடையாளமா இருக்கு. ஷூட்டிங்ல ஒரு நாள் என்னை தேடி ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க வந்துட்டாங்க. அதனால படப்பிடிப்பையெல்லாம் நிறுத்தியிருக்கோம். அந்த மாதிரி இன்னொரு தருணமும் இருக்கு. அந்த தருணம் என் மனசுக்கு ரொம்பவே நெருக்கமானது. வெளிநாட்டுல இருந்து ஒரு அம்மா என்னை தொடர்ந்து சீரியல்ல பாத்திருக்காங்க. அவங்களோட பையன் எதிர்பாராத விதமா முன்னாடி இறந்துட்டாரு. நான் அவங்க மகன் மாதிரியே இருக்கேன் அப்படின்னு என்னோட பெற்றோர்கிட்ட என்னை தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க. இந்த அளவுக்கு எமோஷனலாவும் மக்களுக்கு நான் பரிச்சயமாயிருக்கேன். லைம் லைட்டை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வருத்தம் இருக்கு. ஆனா அந்த நேரத்துல கல்வி எனக்கு ரொம்பவே முக்கியமா இருந்துச்சு. அந்த தருணத்துல நான் ஸ்கூலுக்கு மாசத்துக்கு மொத்தமாவே 5-6 நாட்கள் தான் போவேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நீ மேஜிக் பண்ணி பாஸ் பண்ணிடுடா அப்படின்னு கிண்டல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு தன்னோட அனுபவத்தை பகிர்ந்திருக்காரு my dear பூதம் மூசா.